புரட்சி தலைவி அம்மா அவருடைய வழிவந்த எங்கள் கழக பொதுச் செயலாளர் மாண்புமிகு புரட்சி தமிழர் அண்ணன் edapadiyar அவருடைய ஆணைக்கிணங்க நேற்றைய தினம் மாநிலம் முழுவதும் 25 இடங்களிலே மண்டலங்களிலே இந்த வேலை நிறுத்தத்துக்கான என்ன காரணங்கள் என்பதை தொழிலாளர் மத்தியிலே எடுத்துரைக்கும் வகையிலே வாயிற் கூட்டங்கள் நடத்தப்பட்டது. எங்களோடு இணைந்து அண்ணா தொழிற்சங்க பேரவையோடு இணைந்து சுமார் 23 தொழிற்சங்கங்கள், அதில் குறிப்பாக சொல்லணும்னு சொன்னால் அதாவது அரசியல் கட்சிகளான பாட்டாளி தொழிற்சங்கம், தேமுதிக தொழிற்சங்கம், நாம் தமிழர் தொழிற்சங்கம், தமிழ் மாநில காங்கிரஸ் தொழிற்சங்கம் மற்றும் திருவிக்கா ஏசிய சங்கம் தொழிற்சங்கம், அதே புதிய தமிழகம் தொழிற்சங்கம், புரட்சி பாரத தொழிற்சங்கம் மற்றும் மனித உரிமைகள் தொழிற்சங்கம், இப்படி ஒரு ஒன்பது கட்சியை சார்ந்த தொழிற்சங்கங்களும் மற்ற கூட்டமைப்பு சங்கங்கள், ஓய்வு பெற்ற தொழிலாளர் சங்கங்கள்லாம் இணைந்து இந்த கூட்டங்களை நடத்தலாம். அந்த வகையில் இன்றைக்கு மாலை 3 மணிக்கு பேச்சுவார்த்தை நடத்துவதால் chennai மண்டலத்தில் இருக்கக்கூடிய தொழிலாளர்களுக்கு அவர் நம்ம எதுக்காக இந்த பேச்சுவார்த்தைக்கு செல்கின்றோம் என்பதை எடுத்துரைக்கும் வகையிலே, இந்த வேலை நிறுத்தத்தை எதுக்காக அறிவித்திருக்கிறோம் என்ற வகையிலே இன்றைக்கு இங்கே ஒரு வாயிற் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் அனைத்து தொழிற்சங்கங்களும் கலந்துக்கிட்டாங்க. சிறப்பாக இருந்தது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhu amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐக்கானை.